வணக்கம். செல்வகுமாரின் சில முக்கிய மாவட்டங்களுக்கு தினசரி மழை உண்டு என்பதற்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 3 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சாரல் இருந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மிதமான லேசான மழையும் இருந்து கொண்டே இருக்கும். சற்று கனமழை நீலகிரி வால்பாறையில் இருக்கும். அதேபோல் தமிழ்நாட்டிலே வெப்பசலன மழை கர்நாடக எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் இருக்கும். இதில் குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் கூடுதல் வாய்ப்பு. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு தினசரி மழை வாய்ப்பு இருக்கிறது ஒதுக்குதலுடன். அதே போல தெற்கே மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் அங்கிருந்து டெல்டாவிற்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் சென்னைக்கு தினசரி மழை வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் வட சென்னை பெய்யும், ஒரு நாள் தென் சென்னை பெய்யும், ஒரு நாள் பரவலா பெய்யும், ஒரு நாள் புறநகர் பெய்யும், ஒரு நாள் திருவள்ளூரில் பெய்யும். இப்படி மழை அதன் சுற்று வட்டாரங்களில் இருந்து கொண்டே இருக்கும். கர்நாடக எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றா வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து, அதாவது குளிர் நீராவி, வெப்ப நீராவி, மழை நீராவி, அதாவது மழையாக சாரலாக வரக்கூடிய நீராவி, இது அப்படியே ஆவியாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பொழிவை மாலையில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை கொடுக்கும். இதில் 10ஆம் தேதி வரைக்கும் ஒதுக்குதலும் இருக்கும், கூடுதல் ஒதுக்குதலும் இருக்கும், குறைந்தபட்ச மழைப்பொழிவு கொடுக்கும். 10ஆம் தேதி வரைக்கும் ஒரு 15 நிமிடம் அரை மணி நேரம் மழை தான் இருக்கும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தென் சென்னை மழை குறைவு, வட சென்னை கொஞ்சம் கூடுதல், திருவள்ளூர் கொஞ்சம் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கு. இப்படி இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும் உண்டு, 10ஆம் தேதி வரை உண்டு.
11ஆம் தேதியிலிருந்து பரவலாகும் மழை. 11இலிருந்து அப்ப தொடர்ச்சியாக எல்லா நாளுமே இருக்குங்க, அப்படிதான் சொல்லணும். 11ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31 வரைக்கும், ஏன் அதையும் தாண்டி செப்டம்பர்லையும் ஆகஸ்ட்லையும் சென்னைக்கு இருந்து கொண்டே இருக்கும். சற்றே நினைவுபடுத்தி பார்க்கணும். எப்போதுமே ஆகஸ்ட் வந்தா திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி பகுதியிலிருந்து திருவள்ளூரின் கடலோரத்திற்கு மழை வரும். திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து செங்கல்பட்டு சென்னைக்கு மழை வரும். மேற்கிலிருந்து மழை வந்து வங்க கடலோரம் வரைக்கும் வரும். இந்த ஆண்டு அந்த மழைப்பொழிவு ஜூலை 11ஆம் தேதியிலிருந்து தொடங்க போகிறது. தினசரி மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும் என்று சொல்லும் அளவிற்கு சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நேற்றைக்கு பெய்ய போகிற மழையை நாம் ஒரு வாரமாக அழுத்தம் திருத்தமாக உரைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு திடீர் மழை என்று பேசப்பட்டது. திடீர் மழை அல்ல, ஏற்கனவே எதிர்பார்த்த மழைதான். அது சென்னைக்கு கொடுக்கும், வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு உறுதியாக கொடுக்கும், கூடுதல் பரப்பில் கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம். அந்த மழை தான். இப்படி 10ஆம் தேதி வரை ஒதுக்கி ஒதுக்கி தினசரி சென்னை சுற்று வட்டாரத்திற்கு மழைப்பொழிவை கொண்டு வந்து கொடுக்கும். அதே வேளையில் 11ஆம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் என்பது இல்லாமல் இருக்கும். ஒருவேளை ஓரிரு இடங்களில் ஒதுக்கினாலும் ஓரிரு இடங்களில் குறைவான மழை பொழிந்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கிய இடங்களுக்கும் மிக விரைவாகவே அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ 2 நாளில் ஒரு நாள் ஒதுக்கிய இடத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் அளவிற்கு வானிலை அமையும். நான் சொல்றது 2 நாளில் ஒரு நாள் என்று சொல்ல விட அடுத்த நாளே மழைப்பொழிவு கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும் என்று தான் தெரிகிறது. ஆக 11ஆம் தேதியிலிருந்து ஜூலை இறுதி வரைக்கும், அதே போல ஆகஸ்ட் மாதத்திலையும் செப்டம்பர் மாதத்திலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டாவிற்கும் கொடுக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து மழை இருக்கு. ஆனால் இந்த மழையை நம்பி எதுவும் டெல்டாவில் விதைப்பு பணியை செய்திடக்கூடாது. ஆனால் இந்த மழைப்பொழிவு ஒரு வாரம் கொடுக்கும், ஒரு வாரம் இடைவெளி கொடுக்கும், மீண்டும் ஒரு வாரம் கொடுக்கும், அப்புறம் ஒதுக்குதலுடன் கொடுக்கும், இப்படி இருக்கும். ஆனால் காற்று குவிதல் என்பது தென்மேற்கு பருவமழையை பெய்யக்கூடிய மாநிலமாகிய ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய பகுதி என்பதனால தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. கேரளாவில் பெய்யும் மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து பொழியும். கேரளாவிலே மேற்கு தொடர்ச்சி மலையிலே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலே காற்று கணவாய் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை பொழியும். ஆந்திர பிரதேசத்திலும் பொழியும். ஆந்திர பிரதேச எல்லையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவு பொழியும் என்பதனால கண்டிப்பாக மழை இருந்து கொண்டிருக்கும். டெல்டாவிற்கும் மழை உண்டு. இருந்தாலும் கடன் வரக்கூடிய 11இலிருந்து 18ஆம் தேதி வரை உறுதியாக தெரிகிறது. சில நாட்கள் கனமழையே தெரிகிறது. இப்பொழுதைக்கு அரை மணி நேரம் பெய்தாலும் அப்பொழுதைக்கு 1 மணி நேரம் பெய்யும் மழை இருக்கு. ஆக இப்படி ஜூலை இறுதி வரை தெரிகிறது, ஆகஸ்டில் தெரிகிறது. ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும் ஆகஸ்டில். ஆனால் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்ற அளவிலே கொண்டு வந்து வைக்கும் அளவிற்கு நல்ல மழை காத்திருக்கு. ஆக சென்னைக்கு தினசரி மழை உண்டு. 11ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக பரவலான மழை பொழிவு உண்டு. இப்படி இந்த மாத இறுதி வரை இருக்கு. அடுத்த மாதமும் தொடரும், செப்டம்பரிலும் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல வட உள் மாவட்ட பகுதிக்கும் தென் உள் மாவட்ட பகுதி, கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிடைக்க இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி பகுதி, திருச்சி மாவட்ட துவரங்குறிச்சி பகுதி, சிவகங்கை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, குறிப்பாக பிள்ளையார்பட்டி, காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம், திருமயம், ஆவணம், ஆலங்குடி போன்ற பகுதிகளுக்கும், அப்படியே தஞ்சாவூர் மாவட்ட பகுதி ஒரத்தநாடு, பேராவூரணி பகுதிக்கும், அப்படியே மதுக்கூர் மற்றும் மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நல்ல மழை இருக்கு. வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து கூடுதல் பரப்பில் இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய போகிறது. 11ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை, 10ஆம் தேதி வரை மழையின் தீவிரம் குறைவாக இருந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் 11ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் தீவிரம், தமிழ்நாட்டில் மாலை இரவு மழைப்பொழிவும் தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நல்ல மழை காத்திருக்கு. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு மழைநீர் சேகரிப்பு அவசியம். பண்ணை குட்டை அமைத்திடுங்கள். 10% இடங்களில் பண்ணை குட்டை அமையுங்கள். அது 90% இடங்களில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள விளைபொருட்களுக்கு ஊக்கமளிக்கும், உயிர் கொடுக்கும். ஆகவே கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீரை சேகரித்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாதத்திலிருந்து பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.